சிவபுராண விளக்கம். திருவாசகத்தை படித்த ராமலிங்க அடிகளார் இப்படி பாடுகிறார். வான் கலந்த மாணிக்க வாசகா, நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்று பாடுகிறார். இந்த திருவாசகத்திலே வருகின்ற சிவபுராணம் இருக்கிறதே, இது தேனை போன்றது, விருந்தாகவும் மருந்தாகவும் நமக்கு வந்து அமைந்தது. மணிவாசகப் பெருமான் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என்று ஆரம்பிக்கிறார். நமச்சிவாய என்கின்ற திருவைந்தெழுத்து அல்லது பஞ்சாட்சர மந்திரமே உயிர்கள் உய்வதற்கான மூல மந்திரம். திருநாவுக்கரசரை கல் தூணில் கட்டி கடலில் இட்ட பொழுது கற்றுணை பூட்டி ஒரு கடலில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே என்று இந்த நமச்சிவாய மந்திரத்தைத்தான் பாடினார். அப்படிப்பட்ட நமச்சிவாய மந்திரத்தை போற்றி, நாதன் தலைவன் இறைவனுடைய திருவடிகளை போற்றி, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கண் இமைக்கின்ற பொழுது கூட வேளை கூட என்னுடைய மனத்திலிருந்து நீங்காத மறவாத இறைவனே உன்னுடைய திருவடி வாழ்க என்கிறார். கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. கோகழி என்கின்ற திருப்பெருந்துறையிலே குருவாக வந்து தடுத்து ஆட்கொண்டு எமக்கு அருள் புரிந்தவனே குருவே நீ வாழ்க என்கிறார். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகம உருவாக இருந்து அருள்பாலிக்கின்றவனே வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்கிறார். ஏகன் நீ ஒருவன், ஆனாலும் அநேகன், ஒன்றாய் பலவாய் இருக்கின்றவனே. இறைவன் ஒருவனாக இருந்தாலும் உமையாகவும் இருந்து உலகத்திலே படைக்கும் தொழில் மற்றும் காக்கும் தொழில், அழிக்கும் தொழில் என்று தொழில்களுக்கு ஏற்ப எத்தனையோ வடிவங்களை எடுத்து உலகை கட்டி ஆடுகின்றாயே இறைவா, நீ ஏகன் அநேகன், உன்னுடைய திருவடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. என்னுடைய மனம் இருக்கிறதே, இப்படியெல்லாம் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறதே, ஓயாமல் ஓடுகிறதே, குரங்கு மனம் போல் தாவி குதிக்கிறதே, இந்த மன ஓட்டத்தை வேகத்தை கெடுத்து அறுத்து அமைதிப்படுத்திய வேந்தனே இறைவனே தலைவனே மன்னனே, உன்னுடைய திருவடிகள் வாழ்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. இந்த உலகில் உயிர்கள் வேண்டுவது எல்லாம் பிறவாமை. அந்த பிறவாமையை தரவல்ல, பிறப்பை அறுக்க வல்லவன் இறைவன். அவனுடைய வீர கழல்கள் அணிந்த திருவடிகள் வாழ்க என பாடுகிறார் மணிவாசகப் பெருமான். புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. அவனை வணங்காத தொழாதவர்களுக்கு தூரத்தே இருக்கின்ற தாமரை மலர்களை ஒத்த திருவடிகள் வாழ்க என பாடுகிறார். சிரம் குவிவோர் ஓங்குவிக்கின்ற சீரோன் கழலையும் போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை என்னுடைய தந்தையே உன்னுடைய திருவடி போற்றி, தேசன் ஒளி பொருந்திய வடிவுடையவனே போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, அடியார் அன்பில் நிலைத்து நிற்கின்ற மாசற்ற நிமலனுடைய திருவடி போற்றி என பாடுகிறார் மணிவாசக பெருமான். மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. இந்த உலகில் மனிதனுக்கு துன்பமும் தொல்லையும் தருவது ஒன்று, அது பிறவி. அந்த பிறவி நீங்க வேண்டும், மறுபிறவி வேண்டாம், மறுபடியும் இந்த உலகில் வந்து பிறந்து துன்பக்கடலில் உழல வேண்டாம் என்றுதான் இறைவனை போற்றி பாடுகிறோம். அப்படிப்பட்ட மாய பிறப்பை அறுக்க வல்லவன், நீக்க வல்லவன், முக்தியை தரவல்ல இறைவன் மன்னனுடைய திருவடிகள் போற்றி என பாடுகிறார். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. இந்த திருப்பெருந்துறையிலே வீற்றிருக்கும் நம்முடைய இறைவனுடைய திருவடிகள் போற்றி. ஆறாத இன்பம் அருளுகின்ற மலை போற்றி. என்றும் நீங்காத இடையறாத பேரின்ப கடல் மலை அவனுடைய திருவடி போற்றி. சிவன் என் சிந்தையுள் நின்று அதனால் இறைவனுடைய திருவருளாலே இறைவனே என்னுட் புகுந்து என்னை ஈர்த்து என் இதயத்துள் நுழைந்ததனால் அவன் அருளாலே அவனுடைய திருவருளால் தான் நான் அவனுடைய திருவடியையே வணங்க நேரிட்டது, வழிபடவும் வாய்ப்பு கிடைத்தது எனச் சொல்லுகிறார். இங்கே ஒன்றை கவனிக்க வேண்டும். உலகில் எல்லோரும் இறைவனை வழிபட்டு விட முடியாது. குறிப்பாக எல்லோரும் சிவபெருமானை வழிபட்டு விட முடியாது. அப்படி வழிபடுவதற்கு கூட அவனுடைய திருவருள் வேண்டும். அவனுடைய திருவருள் கிட்டியதே என வியந்து மகிழ்ந்து பாடுகிறார் மணிவாசக பெருமான். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். என்னுடைய பழைய வினைகளெல்லாம் கெடுவதற்கு இந்த சிவபுராணத்தை என்னுடைய சிந்தை மகிழ உரைக்கப் போகின்றேன். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வைந்தெய்தி எண்ணுதற்கு எட்டாத எழிலார் கழலிறைஞ்சி. உன்னுடைய திருவடியை வணங்கி நான் தொடங்கப் போகிறேன். அதுவும் ஏன் உன்னுடைய திருவடியை வணங்க நேரிட்டது என்றால், கண்ணுதலான் நெற்றிக் கண்ணை உடைய சிவபெருமானே, உன்னுடைய கருணை விழிகள் என் மீது பட்டுத்தானே நான் இன்று உன்னை போற்றி தொடங்கப் போகிறேன் என பாடுகிறார். இறைவா, நீ விண் நிறைந்தவன், மண் நிறைந்தவன், மிக்காய் விளங்குடியாய், அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாக கற்பனை கடந்த ஜோதியாக இருக்கின்றவன், எண்ணிறந்து எல்லையே இல்லாமல் இருக்கின்றவன், உன்னுடைய பெரும் சீரை நின் பெருஞ்சீர் நான் பொல்லா வினையேன். பல கொடுமைகள் புரிந்தவன், வினை பயனால் உலகத்திலே அல்லல் பட்டுக் கொண்டிருக்கின்றவன், உன்னை எப்படி புகழ்வேன்? புகழுமாறு ஒன்று அறியேன். நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா இறைவா? நீ எல்லை இல்லாதவன், நீ எல்லை கடந்தவன், நீ கற்பனை கடந்த ஜோதி வடிவானவன், விண்ணும் மண்ணும் நிறைந்தவன். ஆனால் நான் புல்லாகி ஒரு பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் இப்படி எத்தனையோ பிறவிகளை எடுத்து செத்து செத்து பிறந்து செத்து பிறந்து வினை பயன்களால் உட்பட்டு அல்லல் படுகின்ற அற்ப பிறவினான், அற்ப பிறவினான். ஆக செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் இறைவா, எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். ஆனால் இன்று எம்பெருமானே உன்னுடைய பொன் அடிகள் கண்டு ஒரு உண்மையான வீடு ஒன்று உண்டு என்பதை உணர்ந்தேன். இந்த உடல் குடியிருக்கிறதே, இந்த உயிர் உடலில் குடியிருக்கிறதே, இந்த உடல் வீடு அல்ல, உன்னுடைய திருவடிதான் உண்மையான வீடு என்பதை கண்டு மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் ஐயா எனப் பாடுகிறார். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என தொடங்கி பாடுகின்ற மணிவாசகப் பெருமான், நாம் உய்யும்படி என் மனதில் பிரணவ உருவாய் நின்ற மெய்யனே, மாசற்றவனே, இடபவாகனனே, மறைகள் ஐயனே என்று துதிக்க உயர்ந்து ஆழ்ந்து பரந்த நுண் பொருளானவனே, வெம்மையானவனே, தண்ணியனே, ஆன்மாவாய் நின்ற விமலனே, நிலையாத பொருள்கள் யாவும் என்னை விட்டு ஒழிய, பொய்மையெல்லாம் என்னை விட்டு நீங்க குருவாய் எழுந்தருளி மெய்யுணர்வு வடிவமாய் விளங்குகின்ற உண்மை ஒளியே, எவ்வகையான அறிவும் இல்லாத எனக்கு, சிற்றறிவுடைய எனக்கு இன்பத்தை தந்த இறைவனே, அஞ்ஞானத்தின் வாதனையை, அஞ்ஞானத்தால் வருகின்ற வேதனையை நீக்குகின்ற நல்ல ஞான ஒளிவுடைய ஞானமானவனே, தோற்றம் நிலை முடிவு என்கின்ற ஆக்கம் அளவு இறுதி இல்லாத தோற்றம் நிலை முடிவு என்பவை இல்லாதவனாக இருந்து எல்லா உலகங்களையும் படைப்ப.